Hi friends, Day fifty nine Bigg Boss Tamil season nine. இன்றைக்கி வந்து எடுத்த உடனே என்னென்னா அப்படியே தான் இந்த வினோத் இந்த பிரஜின் சும்மா பேசிட்டு இருந்தாங்க. ஏதோ திட்டம் போட்டேன்னு சும்மா ஒரு கண்டென்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து அவர் வினோத் வந்து ஒரு ட்ராமா பண்ணலாம், பேய் மாதிரி பயன்படுத்தலாம், ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு பண்ணாரு. அது ஒரு பிரச்சனை ஆக்கிட்டாங்களா. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் போட்டுக்கிறாங்க, இதை பண்ணக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு ஒரு லிமிட் போட்டாங்க. போன வாரம் தான் சேது சார் சொன்னார், ஏ நீங்களாம் யார் லிமிட் பண்ணிக்கிறதுக்கு, ஏன் இப்படி தான் விளாடணும் அப்படி தான் விளாடணும், இஷ்டத்துக்கு விளையாட வேண்டியதானே அப்படின்னு சொன்னாங்க. இவங்களே ஒரு ரூல்ஸ் போட்டுக்கிறாங்க. அப்புறம் சுபிக்ஷா அண்ட் சாண்ட்ரா ஒரு சேர் பிரச்சனை வச்சு உட்கார்றதுக்கு, அது வந்து சாண்ட்ரா மேலேயும் தப்பு, சுபிக்ஷா மேலேயும் தப்பு. அவங்க போய் தேட்டரில் நான் போட்ட சேர் அப்படின்னு நாங்கள் பேரை எழுதி வச்சிருக்கேன், யார் வேணால் எங்கே வேணால் உட்காரலாம், அதை கேட்டாங்க. பட் ஆனால் இவங்க அதில் தான் உட்காருவேன்னு உட்காந்து இடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டு சின்ன பிள்ளை மாதிரி இடிச்சுக்கிட்டு சண்டை போட்டாங்களா. அதில் வந்து மறுபடியும் எனக்கு வயிறு வலிக்குது அதை வலிக்குதுன்னு சுபிக்ஷா ஒரு ட்ராமா ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரெண்டு பேருமே தப்பு தான். அப்புறம் வந்து ஆதிரை வினோத்துக்கு ஒரு ஃபைட் பேய் விஷயத்தில் ஓட்டிகிட்டு இருந்தப்ப அவங்க ரெண்டு பேரும் சண்டை வந்து கால் மேலே கால் போட்டு அதை ஆதிரை வந்து அந்த பிரச்சனையை கூட்டிகிட்டு வந்தாங்களா. சாண்ட்ரா விக்ரம் கொஞ்சம் ஓடிட்டு சண்டை, இப்படி தான் அப்படி இப்படி சண்டை சண்டையாக தான் ஓடிட்டு மறுபடியும் அதே தான் கூச்சலும் குழப்பமாக தான் இருந்துச்சு. பிக் பாஸே கடுப்பாயிட்டார். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்து ஒன்றும் ஆகலை அப்படின்னோடனே இது வரைக்கும் நான் சொல்கிறதெல்லாம் சொல்லியாச்சு, நானும் வேறு வாரம் வாரம் சேது சார் சொல்லி அவங்களாம் மண் செய்வாங்க செய்வாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த கடைசியில் ஒன்றுமே இல்லை. அந்த டாஸ்க்கு கொடுத்து அவர் போட்ட எஃபெக்ட்டுக்குள்ளே இவங்க ஒன்றும் ஃபுல் பண்ணல. ஏன்னா ஒரு கேரக்டர் பண்ணி ஸ்கிரிப்டை எழுதி இந்த மாதிரி இந்த மாதிரி கேரக்டர் ரோல் எல்லாம் செஞ்சும் இவங்க ஒரு எஃபெக்ட் பண்ணணும்னா அவங்க எவ்வளோ கடுப்பு வரும். அதுதான் நடந்தது. அப்புறம் பிக் பாஸ் வந்து பார்த்தாரு. அப்புறம் மாற்றி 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 அப்படின்னு ஒரு டாஸ்க் கொண்டாந்தார். அந்த வின் பண்ணவங்க ஃபைவ் பாயிண்ட்ஸ். எப்படி அது என்ன டாஸ்க் அப்படின்னா, ஒருத்தர் ரெண்டு கையில் வந்து ஒரு கையில் வந்து பால், இன்னொரு கையில் எக் வச்சுக்கணும். எக் வந்து தூக்கி போடணும், பாலை வந்து பவுன்ஸ் பண்ண டேபிள் அடிச்சு. ஸோ அந்த மாதிரி பிடிக்கணும். அவர் பிக் பாஸ் வந்து சொல்லிட்டு இருப்பார். அதை மாற்றி செஞ்சுட்டாங்கன்னா அவுட். ஸோ இந்த கேமில் மாறி மாறி விளாண்டு கடைசியில் வின் பண்ணது யார்? நம்ம ரூத் Retro Team வின் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட்ஸ் கிடைச்சிது. அப்புறம் அந்த டாஸ்க் முடித்த உடனே ஓடி போய் திருடுன்னு ஓடி போய் ஸோ குடுகுடுன்னு ஓடி போய் என்ன பண்ணாங்க, அந்த டாஸ்க் அந்த jewellery திருடிட்டு ஒரு சேன் ஒரு சேண்டாங்க பிரஜின் கையில் கொடுத்துட்டாங்க. அவர் ஓடி போய் ஒளிய வச்சுட்டு டக்குன்னு அங்கே போய் ஒரு குப்பத்தொட்டியில் போகிற மாதிரி ஆக்கி கொடுத்தாரு. அதை போய் பார்த்துட்டு குப்பத்தொட்டி தூக்கிட்டு வந்து அதை தான் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னா அதில் ஒன்றும் இல்லை. ஸோ அப்புறம் என்ன பண்ணார், இவர் ஓடி போய் எடுத்து வெளியிலே தூக்கி போட்டார், மேலே தூக்கி போட்டார். ஸோ அதை வந்து கண்டிப்பாக யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது, இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. ஸோ ஒரு அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் ஹாலில் இப்போ ஒரு பெரிய சண்டை வந்துச்சு லிவிங் ஹாலில். அந்த தலை சாண்ட்ரா இந்த தடவை தலை ரம்யா வந்து டோட்டலாக அவுட்டுன்னு தான் நினைக்கிறேன். என்னென்னா ஒன்று அவங்களும் ஒழுங்காக செய்யலை, எல்லாம் கேட்டுட்டு அதுக்கடையில் பாரு வந்து அவங்கள வேறு ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. அவங்க தான் சொன்ன மாதிரி அதை வந்து ஒரு பெரிய சண்டை போட்டு காமு அப்புறம் அந்த காமு சண்டை நீடிச்சு ஒரு கொலாயடி சண்டை அளவுக்கு வந்து கோயம்பேடு மார்க்கெட் லெவலில் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. திவ்யா காமு இந்த தடவை காமு வந்து டோட்டலாக காமு தப்பாயிட்டாரு. அவர் மேலே தப்பு தான் ஃபுல் அண்ட் ஃபுல். தேவையில்லாமல் வாயை கொடுத்து அவங்க பேசிட்டு போகிறாங்க. அந்த நிற்க போகிற நேரத்தில் இவர் வந்து எதிரி குதிச்சு சண்டை போடுறேன்னு பேசி சண்டை போடுறேன்னு பேசி எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக இத்தனை நாளில் ஏர்ன் பண்ண கிரெடிட் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நடந்தது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் நாளைக்கு.